அடிக்காதா ஓவுதே அடிச்சு கிடக்குறாண்டியம்மா. உங்க சரியான பொண்ணு காசு
நீ தானே புடகாசு ஆளுங்க
யார் பொண்ணு காசுல? This this is அம்மா பெரிய உருண்டை. ஏ அடிக்கிறேன் புடியாடா புரோக்கர் பையன்.
ஏய் சும்மா அடிக்கிறெல்லாம் உம்மா என்கிட்ட வச்சு கூடாது. மொத்தமா ரவுடி நானு. சும்மா ஊர் பத்தி கட்சிங்களா உம்மா லவடிக்கா போல்.
அவன் தான் பொட்டை. ஓஹோ அச்சிங்க கிடக்குறாண்டி அம்மா, சீச்சி கிடக்குறாங்கடி அம்மா.
ஏய் யாரா
என்னடா அவன் குரல மாதிரி இருந்துச்சு, அதுதானே காட்டான்.
கம்யூனிட்டி நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற? ஏ வரலங்க வரல.
ஆளுங்க ஏய் வைக்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
கொண்டுமா கொண்டுமா. ஏய்
கொளுத்து பூஜை பண்ணிட்ட கொளுத்து
இல்ல மொத்த நீனா அடிக்கிறதுக்கு பதிலா என்ன சும்மா
கொளுத்து பூஜை பண்ணிட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பூஜை அடி கொளுத்து. ஆ தேங்காய் ஓடு சாமி. ஆரம்பிச்சாரு போ.
தானே தேங்கா தான் தேங்காய்
அம்மா தாலி அறக்கா.
ஆடா கூட.
வாத்தா உனக்கு குடுக்கணும் வெறிடா பாய். என்னத்துக்கு அச்சிட்டு பாடுங்க?
ஐயா குத்தலன்னு காண்டி ஆயிட்டாருடா.
ஏய்
ஒரு அடிக்கிட்டா எங்க அம்மா அப்பா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அதானே.
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவை புல்லு குடிப்பாங்க. நீ
டேய் டேய் டேய், யாரவன் மேடைக்கு வந்தா என்ன பேசுறதுனே தெரியா?
அதான் ஓவரா பேசுறேன் தல்லாம கரெக்டாக தான் பேசுனேன்.
அதுக்கு அந்த வார்த்தை சொல்லுவியா? நீ அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன்னு சொல்றா, எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியான்னு கேக்குறேன்.
Oh my
ஏய் பூவரசா, உங்க பெரிய மகனுக்கு புண்ணு கொடுத்தவன் நான் தான்.
I so sorry ஓய். இல்ல இல்லைங்க, ஆமா
அதே உன்னுடைய தாய் எனக்கு தங்கச்சி தெரியுமா?
தங்கச்சி. சரி ஓய்.
யார் வாயா?
ஓஹோ ஆ Sit down please, come on.
ஏய் என்ன கால தேவையில்ல. முன்னாடி போடு.
வாங்க ஐயா. கோவப்படாத, கொரோனா வரும். உட்காரு. உக்கா யாரு? உக்கா யாரு? உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ உக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமத்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சு என்ன தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
ஆ அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிக்கல் மாமா.
ஏஜ் ஆயிட்டா சாவ போறேன்.
ஆமாவா? ஏய்,
உக்காரு மாமா, கால் மாறி போச்சு, உக்காருங்க.
நல்லா தானே இருந்தேன். காலை மாறி போச்சு, அதனால நீ மாறியா? வராத வராத.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன இது அப்படிதான் இருக்கணும் மாமா.
டேய் சொல்றா, யாரா ஓய்யா?
சொல்லுவாய். என்னடா
ஏய் பீரோவில் துணி மாட்டிக்கிட்டு
சைடு லாக்கர்ல
சைடு லாக்கர்லடா, ஸ்க்ரூல மாட்டிக்கிட்டுடா.
போல்ட்டு லூஸ் ஆகுதுடா சாமான்.
ஏய், லாக்கர் எது, பீரோ எது எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாதே. ஏய் ஏய், என்ன சொல்லிட்டு கேட்ட?
என்னவோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏய், என்ன சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஒரு நேரமால மட்டும் பட்டுன்னு அடிச்சிடுவோம் நான்.
யாரா?
தல உடுத்தல நம்ம பையன் தலைவெல்லாம் அங்க சொல்லிங்க இருந்தான்.
யாரு பையன்?
நீ யாரு? என் சாமான் இல்லை நீ.
ஏய், என்ன பண்ணா?
அதுதான் பருப்பு நான் சொன்னேன்.
விடுங்கடா டே, விடுங்கடா டே, விடுங்கடா.
ஏய், யாருடா?
அவனடா அவனடா.
எவனடா? அட்டங்கிரியாளி.
ஏங்க அவனு சொல்றங்க, சம்பளம் கொடுக்குற எதுமா அவனு சொல்லுடா.
அதானே.
ஐயா வர வர மச்சாவுக்கு வர கோவம் வந்து உனக்கு.
ஆமாடா, வேற யாரு?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா.
அப்படியா? அந்த பயம் இருக்கட்டும்.
சரி, please take your metal seat.
ஏய்
No understanding. Sit down please. Sit. கோவப்பட்டா குசு வரும்னு சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஆத்திரம் படக்கூடாது.
ஏய் பூவரசா,
நீ கத்தி பேசாதி, ஆய் வரும்.
கத்தி பேசுனா ஆள் வரும், முக்குனாக்கா அது வருமா?
ஆ பின்னா ஆ
எஸ்.
டேய், இல்ல காலத்தாமத
ஓ, எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஆசைங்க.
உங்க
அவங்க அம்மாவுக்கு இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
அம்மாவுக்கா என்ன வயசுல?
ஆ
ஒரு நாற்பத்தி ஏழு நடக்குங்க.
ஏன்னா நாற்பத்தாறு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வந்து
அதானே.
ஏய் எந்த ஆச்சு சொல்றீங்க?
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்குன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசை.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமா,
கண்டிப்பா.
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சனா பேரோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க
எங்க போவாங்க?
ஆ ஒகேனக்கல் டூருக்கு
கூட நீ போறியா?
ஏங்க காசி ராமேஸ்வரம் போவாங்க.
அப்படி சொல்ல. அது விட்டுட்டா சூறு வராங்க, சூறு.
ஏய், உங்க என்ன பெரிய பை ஒரு பொங்கல் வீட்டுக்கு போ, என்ன ஆயிட்டு போகுது. நம்மள பொங்கல் எதுமா போயிட்டா ஏன் போ சொல்லு பண்றது கம்முனு
பொங்கல் கூட கும்பிட முடியாது, செலவுக்கார துட்டு இல்லை. மொத்த துட்டுக்கு துணி எடுத்துட்டு மீதிலாம் வாங்கி வச்சுட்டான்.
பின்ன பண்ணு.
டேய்,
ஆ
ஆ
லைஃப் இருந்தா மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில வைப்பிருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
வழி பிறக்கா. ஆமா வாய் வயல வர்றா வாயினா நீ ஏன் ஊ ஓட்டுவ?
யாரு ஐயா? ஆஹா, என்னப்பா
சாமி, நான் வந்து ஆக்சுவலி ஒரு டிரைவருங்க நான்.
டிரைவர்?
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியாடா?
ஆ ஏய், லாரி டிரைவரியா?
ஏய் லாரி டிரைவர் சொல்லடா.
நான் லோக்கல்லாம் ஓட்டுறது இல்லை, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறவன் நான்.
ஏம்பா வெளி மாநில அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
That's all.
ஆ
நேரா போன சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
லோடு ஏத்துட்ட. ஆ
நேரா போன ஹாங்காங் போய் சேர்ந்தேன்.
ஆ
ஹாங்காங் போன உடனே எங்க அம்மா போன் பண்றான், ஐயா இன்னைக்கு நாலு நல்லா ஆகுது, நீங்க பொண்ணு பார்க்க போறேன்டா, மெட்ராஸ் போறேன்டா என் விருப்பத்தை கேட்கறான்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க, மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டுமான்னு உங்க விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணுலாம் வேணாம்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏ லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூட்டை தூக்கி நான் போனேன்.
ஏய் யார் அவன்? மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
சரி, கிராமத்து போனா குடும்பத்து போனா பாருமா நீ சொல்லிட்டேன்.
போனாங்க கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
ஆ கல்யாணத்துக்கு நாலு வயசாங்க ஹாங்காங்ல இருக்கிற.
வர்ற வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் எங்க இருக்கிறேன்? திடீர்னு போன் பண்ணி வாடான்றாங்க.
ஆ
சரி வாடான்னு சொன்னோன்னே லாரி எடுத்து போய் செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்த ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டான்.
ஆ ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள்லயே வாடகை சைக்கிள் ஏத்தியா டீசல் புல் பண்ணியா?
எஸ்
ஏய், சைக்கிள் கடை டீசல் புட் பண்ணுவாங்க.
சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க ஹாங்காங்ல இருந்து வரத்தானே சைக்கிளுக்கு டீசல் போட மாட்டாங்களா?
அறிவுகட்ட மகன், சைக்கிளுக்கு டீசல் போட மாட்டாங்களா?
ஆ
கத்தடிக்கும்.
ஐயா ஏகப்பட்ட காத்து அடிச்சுக்கிறாரு.
எத்தனை டியூப் எத்தனை ஐயோ தொண்டி அடிக்கிறதுல பசலிஸ்ட் அவரு. உட்காருங்க.
அப்பப்ப எழுதி எழுதி உக்காந்து உன் பேரு ஆதி மூலமா?
ஆதி மூலம் அவர் ஜோதி மூலம் இவர்
ஆமா ஆமா.
அவர் முதல் முதல்ல ரஹீம் பாய் தான் அடிச்சாடுறா.
டேய் குடும்பத்துல மூலம்டா.
ஆ சாமி அப்படியா?
டேய், ஓ ரஹீம் பாய் தெய்வம்டா. டேய், ஓச்சேரி ரஹீம் சிறுகரும்பூர் பாய்.
ஆ
சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட்.
சொல்லு சொல்லு.
நேரம் ஹாங்காங்க போனாங்க.
சரிப்பா.
ஹாங்காங்க போனோன்னு விருப்பத்தை கேட்டாங்க.
ஏய்
ஐயா இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னாங்க.
ஏய்
சரி சொன்ன உடனே ஏமா நீ வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க போறேன்
ஏய்,
வெள்ளிக்கிழமை கல்யாணத்துக்கு நாலு வச்சாங்க.
நாலு வச்சிட்டாங்க.
ஆ ஹாங்காங்ல இருந்த வாடகை சைக்கிளே வந்துட்டேன்.
நான் எங்க இருக்கிறேன்? திடீர்னு போன் பண்ணி வாடான்ட்டாங்க.
அதானே
வாடகை சைக்கிள்ல வந்துட்டுங்க.
ஆ
வந்துட்டேன்.
வாடகை சைக்கிள்ல வந்த உடனே வர முடிஞ்சு போச்சு.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆ கல்யாணம் முடிஞ்சா நான் முதல்ல இருபதா?
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
ஆ ஆமா.
ஃபர்ஸ்ட் நைட்டு.
அடடா
ஐயோ
எனக்கு ஆறு ஆறு வாங்குது.
போச்சுடா.
என்னங்க
கம்யூனிட்டி பையன் புளியாம உங்களுக்கு மாதிரி உழுக்குறாங்க.
ஏ உடுக்கடா பரவாயில்லடா.
அதுங்க
ஏன் என் தடுத்தே தாங்காது.
அவர் பாட்டு அமுக்கு நேரம் பஞ்சாமிரதம் மயக்க போடுறா ஐயா.
ஆ கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீ பாவனையா சொல்றியா?
அது ஒரு பாவனையா சொல்றேன். ஆ
இது எனக்கு சொல்றியா நீ?
என்னங்க உக்காரு உக்காருங்க.
பாவனை சரிப்பா,
பாவனையா சொல்றேங்க.
எழுதி எழுதி வர என்ன சூத்திர கட்டிக்கிட்டோம் என்ன?
சொல்லு சொல்லு.
அன்னைக்கு நைட்டு முதல் இருங்க எனக்கு.
முதல் இரவு.
நானா ஆறு ஆறுமா உக்காந்துங்கிறேன்.
ஆஹா, ஏய்
தலைகாலு புரியல. போய் என்ன பண்ண, என் மொண்டாட்டி பால் பத்தின்னு பாட்டு பாடின்னு உள்ள வரான்.
உன் மண்டாட்டி பால் பழம் எடுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வரா.
எப்படி
பால் இருக்கு பீ இருக்கு.
சூப்பர்.
ஆளுகட்ட கம்யூனிட்டி.
என்ன
பால் இருக்கு, பழம் இருக்கு.
பழம் இருக்கா?
பெரியவர் சொல்லுவாங்க, பசி எடுக்காதுன்னு.
ஏன்?
இந்த வயிற்று பசி இருக்குது பத்தியா, உடல் பசி, அது போய் மனசுல காதல் பசி உருவாகும்.
ஆமா,
காதல் பசி.
கோதல் பசி இங்க பெருசுக்குதான் உருவா.
ஏ பொருட்டு.
நான் வரணும்.
என் மொண்டாட்டி பால் பத்தின்னு உள்ள வந்தா ஐயா.
சரிப்பா.
நானும் கட்டில் மேல உட்காந்துங்கிறேன்.
ஏய் படை படை.
பால் பத்தி டேபிள் மேல வச்சுட்டு என் பக்கத்துல உட்காந்து மாமான கையை வச்சான்.
ஆனு கை வச்சா
ஏய்
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஓனர் ஏன்டா அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
ஏச்சுன்னு இருக்குடா உடம்பு.
உனக்கே பிடிக்குதுன்னு எனக்கு எப்படி இருக்கா?
அதானே அதானே.
ஓனர் போன் பண்ணிட்டாங்க.
ஏய்
ஏண்டா
ஏன் திடீர்னு ஹாங்காங் வாடான்றான், ஹாங்காங் திடீர்னு கிளம்பி வாடான்றானா?
ஏய்
போச்சுடா போச்சுடா.
உடுங்க.
இன்னும் ஒரு ஆள் எப்படி செய்வேன் நான்?
அதானே நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய் ஏய் ஏய், என்ன சொல்ற?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் தட்டி இறக்க பாப்பானா?
விளக்கமா சொல்ற.
ஐயா எல்லாத்தையும் விளக்கு வாங்குறா அவருக்கு.
இல்லடா, உங்க அறிவு போடாதடா அவனுக்கு.
அவனுக்கு ஏத்துற அறிவு ஓத்தா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிறானே தெரியல.
வயிற்றுக்கு சோறு துண்ணா பீ துடுறானடா. இல்ல உங்க அம்மால கொலான்னு வெளியே வந்துச்சு தெரியுமா எனக்கு?
அட சின்ன பையன்டா விட்றா.
உக்கால போய்
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி யாரு சொல்லுவீங்க?
ஏய் ஒன்னும் இல்லைங்க, என் ஓனர்.
அடடே, அந்த கோபத்தை.
ஏன்னா கூட வேலை செய்யற பையனுக்கு நீ கல்யாணம் ஆகி நீ முதல் இருவாச்சு.
ஆமா,
என்னடா ஃபர்ஸ்ட் நைட்ல இருப்பான்னு தெரியாது அவனுக்கு.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஆ திடீர்னு போன் பண்ணானே.
ஏண்டா அவன் நிலைமை என்னவா
ஏய் அவருக்கு என்ன அவசரமா?
சரி
பாரு, நீ இந்த அளவுக்கு தத்தனை போட்டு இருக்கிற.
நான் என்ன பண்றது? சரி திடீர்னு போன் பண்ணிட்டாருங்க.
ஆ
போன் பண்ண நேரா போய் என் என் பொண்டாட்டிக்கிட்ட விஷயத்த சொன்னேன்.
எப்படி?
விஷயத்தை சொல்ற,
ஏம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் ஆக்கா கிளம்பி போக போறேன்னுங்க.
வேலைக்கு போட்டுமா அப்படின்னு கேக்குற, அப்படின்னு சொல்றா.
என் பொண்டாட்டி சொல்றா, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், வா முதலூர் இன்னைக்கு கூட வேணாங்க.
ஆ பாடுறா. ஆ ஆ ஆ தண்ணி அச்சு போட்டுக்கு கட்டு தண்ணி தானே, எப்போனாலும் கொண்டுக்கலாம் எப்போனாலும் குடிச்சிக்கலாம், வேலை தான் முக்கியமாமா, வேலைக்கு கிளம்பி போடுவோம் மாட்டான்னு சொல்றா.
அதை சொல்லு. ம் எந்த பொண்டாட்டினா ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லுவாளா?
சத்தியமா சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி சொல்றாயா? பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி.
உன் மண்டாட்டி பத்தினி, அது என்னடா ட்ரிபிள் பத்தினியே?
நொலாயினி நொல்ல தாங்க சந்தல பேதி
சந்தையில பேச்சு இல்லப்பா, அப்படி போனா பேச்சு.
அது இல்லடா மூணு பேர் பேரு.
நலாயினி நல்ல தங்கா சத்திரபதி
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி
கற்பு கரசு கண்ணு இருக்காது, அந்த வழியில வந்து உன் மண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. உன் பொண்டாட்டி தான் எப்படின்னு தெரியாது.
ஏய், யாருடைய கதை யார் பொண்டாட்டி சொல்லுகிற?
எங்க அத்தை தாங்க.
உன்னுடைய வீட்டு கத்தாலும் சொல்லுகிற, என் வீட்டு கத்துக்கு ஏண்டா வரடியே?
அவர் பொண்டாட்டி எப்படியா தெரியாதுன்னா அவர் பொண்டாட்டி நான் ஐவேஸ் புளிய மரமா
ஏண்டா வரவும் போறவங்களாம்?
நீங்க கூடுடா தாயா கும்பல ரசமே சாப்பிடுங்க.
ஏ ரசம் வச்ச கூட காரம் இருக்காது.
ஏ சொன்னானே அவனுக்காலப்பா,
இல்ல இல்ல தப்பு தாங்க.
ஆறு கட்ட பாரு,
சொன்னானே அவனுக்கால.
இனிமே இல்ல உன் பொண்டாட்டி நான் போக மாட்டேன்.
ஐவாச புளிய மரமா? டேய், என் மனைவி கதைக்கு வராதுடா.
உன் பொண்டாட்டி நான் போக மாட்டேன். அதுதான் பொண்டாட்டி நான் போக மாட்டேங்க.
நீ குழந்தையா இருக்க சொல்ல தூக்கி வளர்த்து அவதான்டா
அதுதான் போக மாட்டேன், இனிமே நான் போக மாட்டேன்.
ஏய் அந்த கடைக்கு போக மாட்டேன் சொல்றா, பொண்டாட்டியாட போக மாட்டேனா?
அப்படி சொல்ல. ஏ பிறகு
சரி நேரம் என்ன பண்ணுங்க, என் பொண்டாட்டி சொல்லிட்டு ஆங்கா கிளம்பிட்டு வாடகை செய்யும்போது ஒரே வாரத்துல போய் சேர்ந்து லாரி ரெடி ஆயிடுச்சு.
ஆ மறுபடியும் ஒரே வாரத்துல போயிட்டு ஆ ஆ
அங்க லாரி எடுக்க ஆரம்பிச்சுதான் சென்னை வர்றதுக்கு ஒரு மாசம் ஆச்சு.
அடடா,
சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாய் ஒரு டிரைவரை பாக்கலா.
ஏய் மெச்சு ஓட்டம்டா. ஒரு அடியா சென்னை வந்து சேர்ந்துட்டுங்க. ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
கல்யாணத்தடிக்கா முதலீடு நடக்கலையே, ஒரு மாசம் பொறுத்து போறமே, இன்னைக்கு முதலீடு நடத்துன்னு ஆறு வாரமா கிளம்புறேன்.
ஆ என் வண்டி நூறு தான் கிளம்புது எனக்கு. நேரா ஸ்வீட் கடைக்கு போய் அரை கிலோ அல்வா வாங்கிக்கின்னு, பாடி சவர் அரை கிலோ வாங்கிக்கின்னு, தூத்துக்குடி கால் கிலோ.
பாது சாயில பாது சாரா ஏய் தூத்துக்குடியில சாத்து போட்டுறா.
யார் என்ன சொல்றனே தெரியலடா.
அதுதாங்க அதுதான்.
நீ சொல்ல சொல்ல.
ம் டேய் கூல் டவுன் கூல் டவுன். அதான் சொன்ன உடனே
பழசாகி போச்சு, வேனே ஏற முடியல.
நேரா நானா பண்ணுங்க ஸ்வீட்லாம் வாங்கிக்கின்னு நேரா போய் என் பொண்டாட்டி நைட்டு கது தட்டினா என் பொண்டாட்டி தள்ளி தண்ணி ஊத்திட்டு வந்து நின்னுக்கிறாயா.
என்ன பண்ற?
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய்
ஏய், பெண்களுக்கு வர வேண்டிய மாதத்திற்கு ஒரு முறை வர வேண்டிய மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாதவிடா?
ஏ அருகட்ட பேர, ஒரு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் சொல்றாங்களே.
சரி சரி, பெண்கள் கூட்டம் அது உன் முன்னாடி வந்துச்சு.
டேய் என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுகுது.
ஆ
ஆ
சரி எங்க அம்மா நேரா வந்தாங்க.
ஏய்
பையா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேரக்கூடாதுன்னுட்டாங்க.
அடடா
போச்சுடா, விஷயமே கட்டு போச்சுடா.
நூறுல போன வண்டி ஜீரோல வந்து அடங்கி போச்சு.
பீடா பீடா மீட்டர் வேலை செய்யலன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றது?
ஆ
தலை மேல துணி போட்டு உக்காந்துருந்தேங்க.
ஏய்
என் மொண்டாட்டிய மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா முந்நூறு ரூபாய் தந்து கையில கொடுக்குறான்.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
ஆ மாமா மாமா நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு, அதானே நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு இரநூறு ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
ஆ உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. ஆ எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளாடா?
என்ன
ஏ சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
என் மொண்டாட்டி சொல்றாயா, நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுங்க,
கன்ஃபார்ம்டா. ஆ
சரி.
இரநூறு ரூபாய் எத்துன்னு போய் எதிர்த்து முனிமாக்கறா பாரு, அவகிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து
ஆ எதிர் வீட்டு முனிமாவா? விலாசம் விலாசம்.
அவகிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தானே என் மொண்டாட்டி கேட்டான், மாமா மாமா நீ எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
ஆ
ஏ நீ சொன்ன பிறகு நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் எழுட்டு முனிமாக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு நீ சொன்ன.
உமால பலாரி நஷ்டாயானா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சா?
ஆ அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தால நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ அப்புறம் இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்து கேக்குறாயா.
யா
டேய் பூவரசா, உன்னுடைய மனைவி ட்ரிபிள் பத்தினி.
சாமி ட்ரிபிள் பத்து. ஆமா
எனக்கு காதுல சரியா கேட்கல, மீண்டும் ஒரு முறை சொல்ல.
என்ன முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டிக்கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபாய், நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு வந்து நீ என்ன கேக்குறா?
நூத்தி முப்பது ரூபாய் கொடுக்குறான். அவன் பொண்டாட்டி ஏன்டா எழுபது ரூபாய் அதிகமா கொடுத்தனும் பொண்டாட்டி அடிக்கிறான்.
கணக்குல புளியாக்குறா பாரு.
டேய் வெளி சொல்லாத, நம்ம குடும்ப மானம் இன்னைக்கு பெருமொழி பாக்கத்துல ஓஹோன்னு கொடி கட்டி பறக்குது.
என்ன
இந்த லட்சத்துல நீ என் தம்பி புள்ள, நான் உனக்கு பெரிய பையன்.
ஆமாயா? ஏய் நம்ம குடும்பம் உங்க அம்மா பாடி குடும்பம்டா பாய்.
சொல்லமா சொல்லமா ஆறு கட்டுற சொல்லாத.
என்னடா காலத்தாமதி கேட்டால் எதிர் விட்டு மிடியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசம் போனவள் உன் மனைவி. மான கட்ட பயனே அதே காவல்.
யார் அவரு?
ஏங்க இடம் காலி ஆச்சு உட்காச்சா?
யாரு உட்காந்து அங்க ஒண்ணா உட்காந்துக்கியா?
ஆமா, என்ன வர முறை இல்ல?
ஒரு வரமுறை இல்ல, மேல் வரப்பு கீழ் வரப்பு இல்ல,
என்ன மேல் வரப்பு கீழ் வரப்பு எல்லா வரப்புல தான் மாய போகுது.
எல்லா வரப்புலையும் போய் கொண்டாடுமா?
ஆ என்ன ஒண்ணு ஆயிடுமா?
ஏய் உட்காரேன்.
ஆ
அது நான் அமரவள்ளி சீட்டு, அது உட்காரலாமா?
வெய் ஊசிட்ட. சரி வெய் ஊசிட்ட.
ஆறு கட்ட பாரு, நான் வைக்கிற வைக்காத போறேன். ஃபேமிலி பையன் நீ என்ன படிக்கிற?
ஒண்ணும் இல்லை, பத்தலைன்னுங்கிறாரு.
என்ன அடியா?
ஆ
வராங்க வராங்க, போட்டது பத்தலையா?
போடுவா போடுவா.
ஆறு கட்ட பையன்.
இல்லை அவர் போடுற செத்துட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்?
டேய், எந்த விஜயபுரியின் ஆட்டை?
வந்திருந்து மாணவரே அடிச்சுக்கிட்டு நடக்கிறாரு. யாரவா? ஏய் வந்திருந்து மாணவரே அடிச்சுக்கிட்டு நடக்கிறாரு. யார் அடிக்கிறது கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துடா. ஆடா ஒய்ச்சா புட போடுங்க. ஆத்தா எங்கேயோ வச்சுக்கிறா பாரியா.
டேய் டேய் ரமேஷ் விட்றா, டேய் விட்றா,
அப்படியே மிஷின்ல விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசகலாவா? ஏய் ஓட்டா போடா. ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறேன். ஒரு நேரம் போல இருக்க மாட்டா. டேய் ஓத்தா சா வச்சு போட்டுருவேன்.
டேய் சின்ன பையன்டா,
பாக்கெட் வாத்தா பாக்கெட்டை கை விட்டுக்கிற.
சின்ன பையன்டா விட்றா, டேய்
திரும்புடா திரும்புடா அந்த பக்கம்.
அவர் பாய்
சின்னவன்டா விட்றா.
ஏய் வாத்தா போடா போடா. அவனை போச்சு குத்துக்கு நின்னுங்கிறாரு.
டேய் சின்ன பையன்டா விட்றா.
சாவச்சு போட்டுருவான். கோயில் இடம் மாதிரி அவனை போய் சின்ன பையன்றா.
விட்றா விட்றா, கோப்படாரா.
என்ன கோவப்படாதடா, என்ன ஆவாதுடா, என்னத்த சொல்றதுக்கா, என்ன கேளு, என்ன என்ன சொல்லிக்கிற, என்ன திருப்பி சொல்ற, என்ன திருப்பி திருப்பி சொல்றா, என்ன நல்லா தானே பேசிக்கிற,
கோப்பட்டா ஆவாதுடா. சொல்றது கேள்றா. பெரியவங்க வார்த்தை கேளு. என்ன சொல்லிங்கிற? நான் நான் சொல்றதை திரும்பி சொல்றேன். டேய் திரும்பி திரும்பி சொல்றியாடா? நம்ம நான் நல்லா தானே பேசிக்கிறேன். நான் ஒண்ணு டேய் என்ன சொல்றேன்?
என்ன என்ன சொல்ற?
இப்ப என் நேரம் தான் சரியில்லை. இந்த விஜயபுரியில் ஆட்டை
வாத்த அவரு பேசுனா அவர்கிட்ட பேச்சு. ஏய் தம்பி ரமேஷா, யாருகிட்ட பேசுறா? அம்மா ஊருக்கு ரவுடி நினைப்பா.
டேய் பெரியவன்டா விட்றா.
எப்படியா போனா
டேய் விட்றா விட்றா விட்றா. டேய் பெரியவன்டா விட்றா. பெரியவன்டா பெரியவன்டா விட்றா. டேய் விட்றா. டேய் விட்றா. டேய் பெரியவன்டா.
டேய் கூத்த முன்னு உட்காரா கம்முன்னு. தம்மா துண்டு பையன் ஓவரா பேசிக்கிறான்டானா. ராஜா அச்சான் அச்சண்டா அச்சண்டா என்னடா பண்ண முடியும்?
ஏய் உக்காரா குடுக்குடியா தாத்தா அச்சு பாரு அச்சு பாரு வந்து வாங்கி பாரா சரியா மூஞ்சி வச்சு அடிக்கிறா பாரா சரி கூத்தாட்டான். ஆடா மாத்தா கறி குடிக்கிறியா என்ன பாக்குற? சாவச்சு போட்டு கம்மி.
டேய் விட்றா. டேய் டேய் நைனா டேய்
ஏய் உங்க அம்மா லவுடியா போய் எங்கன்னா சண்டை போற நிம்மதியா சண்டை போற மூக்க எப்படி பாரு.
டேய் என் முகத்தை பாருடா.
ஏய் மூஞ்ச பாக்க தூஞ்சல பாருடா.
விட்றா விட்றா பெரியவன்டா விட்றா.
ஏய் உர்றா உர்றா.
மன்னடா டேய் கோபப்படாதா.
ஏதோ உன் வார்த்தை கட்டுப்பட்டு ஒரு பெரிய பொம்பளை கம்முன்னு போறேன் நானு.
சரிடா சரிடா பெரியவங்களை பார்த்துல
மழை மடக வரணும் அடிப்பேன் நான், எவனையும் பார்க்க மாட்டேன் நானு.
அடிக்கிறது தானடா புள்ளிங்க.
உங்க அம்மா அண்ண கூட
ஏர் எடுக்கிறது புள்ள இல்ல, அடிக்கிறதுக்கு தான் புள்ளிங்க. ஆறு கட்ட பாரு. இந்த விஜயபுரியில் ஆட்டை
ஆளு கனமாக்கறேன்னு பேசிக்கிறாடா ராஜா, ஆளு கனமாக்கறேன்னு பேசிக்கிறியா? வாத்தா அடிச்சு சொருட்டு முடியா?
கையில உதிருது.
ஐயோ சுகர் மாத்திரை போடுற சாமி. நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு. ஆ
ஐயோ ஐயோ என்னவோ வச்சுட்டான்டா வாயில, என்னவோ வாயில மட்டா வச்சா நானும் அவன் மயிறு அவன் அப்படி இப்படி பண்ணி இப்படி வச்சான்.
ஐயா ஐயா வாய் ஐயா வாயிலே கொய்யா புரியுதா பையா?
ஆறு கட்ட ஏய்
என் மிளகா தானே ஆகாது.
ஏய்
விடுங்க விடுங்க விடுங்க. இந்த விஜயபுரியில் ஆட்டை நீதி தவறாமல் விமலாதித்தர் என்ற பெருமத்தை சிறப்பான முறையிலே பார்த்து வருகிறேன்.
ஏய் ஆமாங்க. ஏய் எந்த வித குறை இல்லாமல் ஆய்வு வரைக்கும் உங்களால் தான்.
எக்குறையும் இல்லாமல் இந்த நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
சைலண்ட். அண்ணா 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 அமைதியா இருக்குண்ணா. என்னன்னா ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் நாய் மாரி கத்திக்கிறாங்க.
விமலா தேவி என்று யார் நாய்?
சரியாயிட்டா போச்சு.
யார் நாய்?
நீங்க பேசுறதுக்கு என்ன போட்டு கும்பிடு, அமைதியா இருக்குண்ணா.
ஏய், நாய் நன்றி உள்ளது.
நாய் நன்றி உள்ள பிரியாணி.
பிரியாணி கொண்டா அவன் சொல்றா, நீ கம்ப்ளைண்ட் தெரியும்.
சொன்னா நான் அவன் நேரம் தெரியல. உன் மேல சாமான் எடுக்குதா? எடுக்குதா சாமானா?
ஏய் சாமா இன்னைக்கு எடுக்காத, கம்முனு கண்ணு பொங்கலுக்கு எடுத்துக்கலாம். கம்முனு.
நான் அதுக்காக தான் கம்முனுங்கிறேன். நான் வச்சுக்கின்னு மூஞ்சி கிஞ்செல்லாம் கீஞ்சு முடியும். வாய் அதிகமாக கீயும்.
டேய்,
மட்டை பண்ணிட்டு
ஆ
விமலா தேவி என்ற மனைவியை மணந்து
போயிடுவேன் நான்.
ஏய்
ஆண்டவர் அருளாளி என் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
எத்தனை குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். ஆமாங்க.
எக்குறையும் இல்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஏ நல்லது.
இருந்தாலும் மனைவியை பார்க்க வேண்டாம்.
ஆ ஆமாங்க.
நான் அழைத்ததாக என் மனைவி.
ஒரு பாடு.